கிறிஸ்மஸ் மரங்கள் ஒவ்வொரு ப்ரைஸ்லையும் ஒவ்வொரு உயரத்துலையும் இருக்குது. மெயின் ஸ்ட்ரீட் நுழைவாயிலே தான் இருக்குது. இது வர்றவங்க தேவைப்படுறவங்க வாங்கிக்கொள்ளலாம். எனவே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பெட்டா மெயின் ஸ்ட்ரீட் மற்றும் முதலாம் குறுக்கு தெரு, இரண்டாம் குறுக்கு தெருல எந்த அளவுக்கு மக்களுடைய நடமாட்டம் இருக்குது, எந்த அளவுக்கு பொருட்கள் உள்ள அதே நேரத்தில் வந்து கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயருக்கு தயாராகிறாங்க அப்படின்னு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் அதிகமான மக்களால் இன்றைய இந்த பெட்டா மாநகரம் வந்து நிரம்பி வழிகிறது. சரி வாங்க, அதை நேரடியாக உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த காணொலி இருக்கிறேன். இப்போ நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். மெயின் வீதி இது 13ஆம் தேதியே இந்த நிலைமைன்னு சொன்னால் பாருங்க, இது தேர்ட் கிளாஸ் ஸ்ட்ரீட் எப்படி இருக்காங்க. அப்போது சரி, மெயின் வீதியை சொல்லவே தேவையில்லை. இரண்டாம் முதலாம் குறுக்கு தெரு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதுவே இப்படியா இருக்குமா இருந்தால் அது இன்னும் அதிகமான மக்களால் நிரம்பி வழியும். வீதி கடைகள், வியாபார கடைகள் உட்பட எல்லா இடங்கள்லையும் மக்கள் நடமாட்டம் அதிகமாகவே இருக்கிறது. இந்த பண்டிகைக்கு பிரம்மாண்டமாக தயாராகிறாங்க மக்கள். ஒரு பக்கம் வந்து தித்வா சூறாவளி, மறுபக்கம் வெள்ளம், மழை, இது எல்லாம் இருக்க மக்கள் தங்களுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷத்துக்கு, உறவினருடைய வருகைக்காக காத்திருந்து பண்டிகைகளுக்கும் தயாராகிறாங்க. சரி, ஒருக்கா எந்த வீதியில் போட்டு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு குறுக்கு சென்றில் போகிறதா இருந்தால் இரண்டாம் குறுக்கு தெரு வழியாக வந்து போக முடியாது. குறுக்கு தெரு வழியாக மாத்திரம் போய் பார்ப்போம் எப்படி க்ரௌடுன்னு. இங்கே பாருங்கள், என்ன க்ரௌடு, எப்படி க்ரௌடு. இது மெயின் வீதியினுடைய நிலைவரம். சரி, இப்போ நாங்கள் முதலாம் குறுக்கு தெரு பக்கம் கொஞ்சம் தலையை காட்டி பார்ப்போம். எல்லா இடங்களையும் மக்கள் கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. இன்று சனிக்கிழமை. ரைட், முதலாம் குறுக்கு தெருவில் என்ன நிலைவரம் இருக்குன்றதை நாங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். சரி, இப்படி க்ரௌடை நீங்கள் கண்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? இல்லையா? அதான் அவர் இருக்கார், உங்களோட குட்டியான் குட்டியான் பாட்டு படிக்கிறவர் இருக்காரு. சரி, இப்போ நாங்கள் முதலாம் குறுக்கு தெருவில் போகிறோம். முதலாம் குறுக்கு தெருவில் மக்களுடைய நடமாட்டத்தை பார்க்கலாம். கடைகள் கூட எல்லா இடங்களையும் மக்கள் இருக்காங்க. ஓஹோ, போகவே முடியல. லைட் கடை ஆட்டம் படிங்க.
ஓ ரைட். இந்த குறுக்கு சந்தை என்னது? இந்த பக்கம் எலிபன் ஸ்ட்ரீட், எஸ், பிரின்ஸ் ஸ்ட்ரீட். இது பிரின்ஸ் ஸ்ட்ரீட் நினைவரம். எல்லா ஆட்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறாங்க. முதலாம் குறுக்கு தெருவே அப்படியாத இரண்டாம் குறுக்கு தெரு எப்படி இருக்கும்? ரைட், போய் பார்த்துருவோமா? ரைட் ரைட், இரண்டாம் குறுக்கு தெருலேருந்து இப்போ வெளியில் போக போகிறோம், மீண்டும் மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு. ரைட், இரண்டாம் குறுக்கு தெருவில் மக்களுடைய வருகை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆட்டம் ஒரே பக்கமாக பிடிங்க. டிஎல் கேலரிக்கு பக்கத்தில். ரைட், இங்கே பார்ப்போம். ஷார்ட் ஷார்ட் அடுவட்ட அடுவட்ட அடுவட்ட. நேரம் தூக்கி எடுத்து பாருங்க. நேரம் முடிய போகுது. வீடியோ எடுக்கவும்.
கிறிஸ்மஸ் அலங்கார பொருட்கள், கிறிஸ்மஸ் ட்ரீ, அதுக்கு பயன்படுத்துகிற போல்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்குது. ஸ்டார்ஸ் அண்ட் பால்ஸ் எல்லாம் இருக்குது. மக்கள் அந்த அளவுக்கு ஆர்வமாக இந்த ஷாப்பிங்கில் ஈடுபட்டுட்ருக்குறாங்க. கொஞ்சம் ப்ரைஸ்
ඒක 8 feet එක.
8 feet.
16 මාරක් එනවා.
16 මාරයි.
මේක අඩි 8.
இது 10,500 ரூபாய் 10 அடி. இது 8.5 வந்து 8,500 ரூபாய். ஆக உங்களுக்கு நான் இன்றைக்கு பெட்ராவை சுற்றி காட்டியிருக்கிறேன். எந்த அளவுக்கு நிலவரம் இருக்குது, எந்த அளவுக்கு மக்களுடைய நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. மக்கள் அப்படியே குழும்பி நிரம்பி வழிகிறாங்க பெட்டாவில். அந்த அளவுக்கு பொருட்கள் உள்ள கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயருக்காக வந்து தயாராகி கொண்டிருக்காங்க. அதை தான் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க. எனவே நீங்களும் வருவீங்களா இருந்தால் வரலாம், பொருட்களை வந்து வாங்கலாம். ஆனால் வாகனத்துக்குள்ளே வராதிங்க. உங்களோட பார்க்கிங்கில் எங்கேயாவது தெரிஞ்ச இடங்களை போட்டு பார்க்கிங்கில் போட்டு நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் இலகுவா வந்துட்டு போகலாம். இல்லைன்னு சொன்னால் உள்ளே போனால் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம்தான். அலிபாபா குகை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து கடைகளில் அவ்வளோ ஆட்கள் வந்து நிரம்பி வழிந்து கொண்டிருக்காங்க. எனவே அதை நான் வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் செயற்படணும். எனவே என்னுடைய காட்சி வந்து ஒளிப்பதிவு செய்வதற்காக எனக்கு உதவி புரிந்த என்னுடைய குட்டி சிவிஷ், thank you. <laughs> சரி, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.